அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசி பலன்கள் ஆகஸ்ட் மாத பலன்கள் இருபது இருபத்தி நான்கு. ஃபஸ்ட்டு சூரியன்லேருந்து ஆரம்பிப்போம். சூரிய பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். இதனால் வந்து உடலில் வந்து சோர்வு, மன கஷ்டம், மன இறுக்கம் போன்றவற்றை ஏற்படும். கொஞ்சம் கவனம் தேவை. தந்தை உடல்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தந்தை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகளை அவாய்ட் பண்ணுங்கள். அதிகமாக பேச வாக்குவாதத்தை எடுத்துக்காதீங்க. பிரச்சனைகள் வந்தால் அதை எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். தந்தை கூட கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்க பழகுங்க. லக் ஒன்றில் வந்து செவ்வாய் சூரிய பகவான் போகிற இருக்கிறார். ஒன்றில் சூரியன் எப்போ போகிறாருன்னா மாத பிறப்புக்கு அப்புறம், ஆவணி மாதம் பிறந்ததுக்கப்புறம் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி சூரியன் வந்து ஒன்றாம் இடத்துக்கு வர இருக்கிறார். அதாவது சிம்ம ராசிக்கே வர இருக்கிறார். ராசியில் ஆட்சி பெற்று இருக்கும் சூரியனால் உங்களுக்கு வந்து வேலை சார்ந்த விஷயங்களில், உடல் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அலைச்சலையும், ஃபீவர், கோல்டு அப்படி போன்ற சில சில உடல் சூட்டு அதிகரித்து சின்ன சின்ன கட்டி கொப்பளங்கள் வர்றது, இது மாதிரி விஷயங்களை வந்து தரவிருக்கிறார். கொஞ்சம் உடல் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. ஹீட் அதிகமாக இருக்க பொருட்களை அவாய்ட் பண்ணுங்கள். உங் உடம்ப நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேவா? பத்தில் செவ்வாய் பத்தில் செவ்வாய் மாதம் ஃபஸ்ட்டு இருபத்தி ஏழு நாள் வந்து ரிஷபத்தில் பத்தில் இருக்க போகிறார். அதுக்கப்புறம் பதினொன்றில் செவ்வாய் போகிறார். அது மூணு நாள் தான், இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, இந்த நாலு நாள் வந்து செவ்வாய் பதினொன்றில் இருக்கிறார். அது வந்து உண்மை உன்னதமான பலன். பதினொன்றில் செவ்வாய் லாபகரமான செவ்வாய், லாப செவ்வாய், தன லாபம், பழைய லேண்டு, பழைய அடமானம் இருக்கிற பிளாட்டு எல்லாத்தையும் மூக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரப்போகிறார். புதிய லேண்ட் வாங்குறது, புதிய விவசாய பணிகளை செய்கிறது, புதிய பிளட் சார்ந்த தொழில் பண்ண போகிறவங்க, நரம்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, எலும்பு சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, நிலம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்க, செங்கல் சூளை பிஸ்னஸ் பண்ணுறவங்க, செவ்வாய் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு தன லாபத்தை தரப்போகிற செவ்வாய் வந்து இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் பதினொன்றில் அமைந்து சனி பகவான் பார்வை பெற்று விதி மூலமாக உங்களுக்கு சில விஷயங்களில் சக்ஸஸ் தரப்போகிறார். ஏன்னா சனி வக்ரமாக இருக்கார். சனி செவ்வாயை பார்க்கும்போது ஒரு லாபகரமான அமைப்புகளை அமைச்சு தரப்போகிறார். ஆனால் பத்தில் செவ்வாய் இருபத்தி ஆறு நாட்கள் இருக்கிறார். அவர் வந்து பண விரயத்தையும் வீண் பகையையும் தொழில் சார்ந்த விஷயங்களை ஏற்படுத்தி தரப்போகிறார். அதனால் ச சகோதரர்களுக்கிடையே ஒற்றுமை செல் கவனம் செலுத்துங்க. வீண் பிரச்சனைகளுக்கெல்லாம் போகாதீங்க. அவங்க எதாவது சொன்னாங்கன்னா விட்டு கொடுத்துட்டு போங்க அண்ணன் தம்பிக்குள்ளே. ஓகேவா? பண விரயத்தை கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்கோங்க. தேவையில்லாத விஷயத்தில் பணம் செலவு பண்ணாதீங்க. சுக்கிரன் பகவான் பன்னிரெண்டில் இருக்கிறார், அதாவது கடகத்தில் இருக்கிறார். அவர் வந்து முதல் இரண்டு நாள் பன்னிரெண்டில் இருக்கிறார். அதற்கு பின்னர் சு சிம்ம ராசிக்கே வருகிறார் சுக்கிரன் பகவான். ராசிக்கே வந்து தன லாபத்தையும் சுகத்தையும் தர வைக்கிறார். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையும் தொழில் கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்களில் வந்து நல்ல கணிசமான லாபத்தையும் அடுத்த கட்ட முயற்சிக்கான யூகத்தையும் சுக்கிரன் மூலமாக. அதே மாதிரி டிராவல்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கார் வச்சு ஓட்டுறவங்க, அழகு சார்ந்த விஷயங்கள் பண்ணுறவங்க, காஸ்மெட்டிக் பண்ணுறவங்க, பர்ஃப்யூம் பண்ணுறவங்க, அவங்களுக்குலாம் வந்து தனலாபம் அதிகரிக்கும். புதிய வியாபார உத்திகளை கையாள நேரிடும். இது மாதிரி வேலை செய்கிறவங்க, பியூட்டிஷியன் வேலை செய்கிறவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக அமைய இருக்கிறது. அதே மாதிரி இருபத்தி ஏழு எட்டுக்கு அப்புறம் சுக்கிரன் பகவான் இரண்டாம் இடமான கன்னி ராசி செய்கிறார். கன்னியில் கேதுவுடன் இணைந்து சௌபாக்கியத்தையும் செல்வத்தையும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண இருக்கிறார். புதிய நகை வாங்குறது, ஆபரணம் வாங்குறது, புதிய வீடு அமைப்பு ஏற்படுத்தி தரது, இதெல்லாமே நடக்கிறது. இதெல்லாமே உங்களுக்கு அமைப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. நீங்கள் முடிஞ்சால் நீங்கள் உங்கள் வாய்ப்பை பயன்படுத்தி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி புதன் பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார். சிம்மத்திலே கடகத்திலே இருக்கிறார். இவர் வந்து பன்னிரெண்டில் இருப்பது யுகந்த இடம் அல்ல. பல நஷ்டம், விரோதத்தை ஏற்படுத்த கொள்கிறார். டாக்குமெண்ட் சார்ந்த, கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. அப்படின்னா அதில் விரோதம் ஏற்படும். பல வார்த்தைகளை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. இப்போ சிம்ம ராசிக்கு செவ்வாய், சுக்கிரன், புதன், சூரியன் இவை கோச்சார கிரகங்களோட பலன்களை நம்ம பார்த்தோம். ராகு, கேது, குரு, சனியோட பலன்களை பார்க்கல. ஏன்னா அவங்க வருடாந்திர பலன்கள், அவங்கள பார்க்கல. நம்ம மாதாந்திர பலன்கள் மட்டும் தான் பார்க்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.